Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜெபம் டிவி வாயிலாக செட்டைகளின் நிழல் என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவனுடைய வார்த்தையானது உங்களுக்கு மிகுந்த பலனுள்ளதாகவும் அது மிகுந்த பலனுள்ளதாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு தரும்படியாய் விரும்புகிறேன். Praise Lord. அவருடைய சட்டைகளின் நிழலில் அவருடைய சமூகத்தில் வருகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து அவருடைய வார்த்தையை கேட்கிறவர்களுக்கு ஆண்டவர் என்னெல்லாம் செய்கிறார் என்பதை இந்த நாட்களில் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறோம், இன்னும் கேட்கப் போகிறோம். ஆகையால் இந்த பூமியில் நம்ம எவ்வளோ வார்த்தைகளை யார் யார் மூலமாக கேட்டாலும் அதெல்லாம் நமக்கு ஒரு திருப்தியை கொடுக்காது, அதெல்லாம் நமக்கு ஒரு நிறைவான பலனை கொடுக்காது, நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. ஆனால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லவருடைய வார்த்தையை கேட்கும்போது நமக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதமும் பலனையும் கொண்டு வரும். டாக்டரால் முடியாதது, வைத்தியர்களால் முடியாதது, மற்ற மனிதர்களால் முடியாதது தேவனால் எல்லாம் ஆகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் சொல்லாகும், கட்டளையிட நிற்கும். ஆகையால் தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். அந்த வார்த்தையில் உங்களுக்கு ஆசீர்வாதமும் பலனும் பலனும் உங்களுக்கு நிறைவாய் உண்டாகும். இன்றைக்கு ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது விரும்புகிறேன். சங்கீதங்களின் புத்தகம் 17ஆம் சங்கீதம் 9வது வசனம். சங்கீதங்களின் புத்தகம் 17:9. என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராண பகஞ்சருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும். என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராண பகஞ்சருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலில் என்னை காப்பாற்றும். பிரியமானவர்களே, எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை இது. அவருடைய செட்டைகளின் கீழே நமக்கு பிரைஸ் லார்ட் நிறைவான பாதுகாப்பு உண்டாகிறது. Praise Lord. நமக்கு நிறைவான பாதுகாப்பு உண்டாகிறது. கடந்த நாளில் பார்த்தோம், அவருடைய செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு நிறைந்த நிறைவான பலன் உண்டாகும் என்று. இப்பொழுதும் தேவனுடைய வார்த்தை உங்களை தேடி ஆண்டவர் கொடுக்கிறார். அவருடைய சட்டைகளின் கீழே வருகிறவர்களுக்கு ஒரு நிறைவான பாதுகாப்பு உண்டாகும். பிரியமானவர்களே, Praise Lord. உங்களுக்கு எந்த இடத்துல போனாலும் பாதுகாப்பு உண்டாகாது. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இங்கே போனால் பாதுகாப்பு கிடைக்கும், அங்கே போனால் பாதுகாப்பு கிடைக்கும், எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனால் நல்லா இருக்க முடியும், எங்கள் அக்கா வீட்டுக்கு போனால் அங்கே தான் பாதுகாப்பு உனக்கு, எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போனால் அங்கே தான் உனக்கு பாதுகாப்பு. Praise Lord. எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போனால் அங்கே தான் உனக்கு பாதுகாப்பு, எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு போனால் அங்கே தான் உனக்கு பாதுகாப்பு அப்படின்னு உன் பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையை நீ சொல்லி அனுப்பலாம். உன்னுடைய புருஷனுக்கு இந்த வார்த்தையை நீ சொல்லி அனுப்பலாம். உன்னுடைய மனைவிக்கு இந்த வார்த்தையை சொல்லலாம். Praise Lord. மற்ற நபர்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லி அங்கே இருக்கிற போ பாதுகாப்பு, இங்கே இருக்க போ பாதுகாப்பு, அவங்க வீடு இவங்க வீடு, அவங்க இவங்கெல்லாம் உனக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனாலும் அதெல்லாம் ஒரு நிறைவான பாதுகாப்பு உண்டாகாது. அவங்க இருக்கிற வரையும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அவங்க இல்லாமல் இந்த பூமியை விட்டு மரித்து போனால் பிற்பாடு யார் அந்த பாதுகாப்பு கொடுக்க முடியும்? முடியாதே. அந்த நிறைவான நிலையான பாதுகாப்பு கொடுக்கிறவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு ஒருவரை குறித்து நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். தாவீது. இந்த சங்கீதத்தில் நாம் பார்க்கும்போது தாவீதின் விண்ணப்பம் என்று சொல்லி இந்த 17ஆம் சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த 17ஆம் சங்கீதத்தில் தாவீதினுடைய வார்த்தையாக இதில் நாம் பார்க்கிறோம். தாவீது அவர் ஜெபிக்கிற, தாவீது அவர் வாயிலிருந்து சொல்லுகிற, இருதயத்திலிருந்து வருகிற தியான வார்த்தையாக, விண்ணப்ப வார்த்தையாக இந்த வார்த்தையை நாம் கேட்கிறோம். அந்த வார்த்தையை தான் இதில் நாம் பார்க்கிறோம். அவர் எந்த நெருக்கத்தில் இருக்க, பிரைஸ் லார்ட், யார்கிட்ட இருந்தும் ஒரு பாதுகாப்பு இல்லைன்ற அந்த கணிப்பை அவர் சொல்லி இந்த வார்த்தை தெரியப்படுத்துகிறார். பாருங்க, எங்கே போனாலும் உனக்கு பாதுகாப்பு கிடைக்காது, நான் எங்கே போனாலும் இந்த பாதுகாப்பு எனக்கு கிடைக்கல, ஆனால் தேவனுடைய செட்டைகளின் நிழலில் இருக்கிற எனக்கு அவர்தான் பாதுகாப்பை கொடுத்தாரு என்று சொல்லி இந்த தாவீது இந்த வார்த்தை எழுதுகிறார். என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராண பகஞ்சருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும். தாவீதுக்கு தெரிஞ்சிருந்தது, எனக்கு பாதுகாப்பு வேற எங்கே இடம் இல்லை, அவருடைய செட்டைகளின் நிழல் தான் என்று அவர் சொல்றாரு. வேற யாரும் எனக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு கொடுக்க முடியாது, உம்முடைய செட்டைகளின் நிழல் தான் என்னை காப்பாற்றும் என்று. நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கு. இந்த செட்டைகளின் நிழல் ஒரு பாதுகாப்பு கிடைக்குது, ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது, ஒரு நன்மை கிடைக்குது, ஒரு கிருபை கிடைக்குது, ஒரு உயர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் இந்த பாதுகாப்பான இடத்துக்கு வராதிருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord.
சில மனிதர்களுக்கு விபத்து நேரிடும், சில நபர்களுக்கு வியாதிகள் உருவாகும். அப்போ அந்த சூழ்நிலையில் மருத்துவமனைக்கு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ டாக்டர் சொல்லுவார், இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து இவரை கூட்டிகிட்டு வந்திருப்பீங்கன்னா செத்தே போயிருப்பார், எங்களால் காப்பாற்றியிருக்க முடியாது, பரவாயில்ல, சரியான நேரத்துக்கு கொண்டு வந்தீங்க, ஒரு உயிருக்கு இப்போ ஆபத்து எதுவும் இல்லை, பழைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்கும் போது அந்த குடும்பத்தாருக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அந்த வார்த்தை பாருங்கள், நீங்கள் குறித்த ஒரு நேரத்துக்கு இங்கே நீங்கள் வந்ததுனால, கொண்டு வந்ததுனால இவர் உயிர் பிழைச்சார் என்று. இதே வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனுடைய சமூகம், அவருடைய வார்த்தையை கேட்க நீங்கள் வரும்போது, அவருடைய வார்த்தை கேட்க நீங்கள் இடம் கொடுக்கும்போது, செவி சாய்த்து அந்த வசனத்தை வார்த்தையை கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு உண்டாகும். ஹல்லேலூயா. எவ்வளோ நேரத்தை எது எதுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். சினிமாவுக்கு கொடுக்கலாம், டிவி நாடகங்களுக்கு கொடுக்கலாம், சீரியல்களுக்கு கொடுக்கலாம், மற்ற விளையாட்டு காரியங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுடைய நேரங்களை செல்போனுங்களுக்கு பயங்கரமாக இரவும் பகலும் நீங்கள் அதிகமான நேரத்தை கொடுத்து எவ்வளோ செலவு பண்ணலாம் நேரத்தை வீணடிச்சு. ஆனால் அந்த நேரத்தை தேவனுடைய செட்டைகளின் நிழலில் அவருடைய சமூகத்தில் நீங்கள் வந்து கொடுக்கும்போது நிறைவான பாதுகாப்பு உங்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. ஆபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, போராட்டத்திலிருந்து, பலவிதமான பிரச்சனையிலிருந்து தேவன் உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை தருவார். இந்த வார்த்தையில் தாவீதை குறித்து நாம் பார்க்கும்போது, இந்த தாவீதுக்கு தன்னுடைய சொந்தமே, இந்த தாவீதுக்கு தன்னுடைய மாமனாரே, இந்த தாவீதுக்கு தன்னுடைய மனைவியே வேதனையாக இருந்தாங்க, கஷ்டமாக இருந்தாங்க, போராட்டமாக இருந்தாங்க. மாமனார் சவுல், பிரைஸ் லார்ட், இவருக்கு விரோதமாய் இவருடைய உயிரை எடுக்கும்படிய ஆட்களை எழுப்பிவிட்டு, அவனை எங்கே பார்க்குறீங்களோ, தாவீதை எங்கே பார்க்குறீங்களோ அங்கேயே கொல்லுங்கள் என்று சொல்லி ஆள்களை விட்டு அனுப்பினார். ஆனாலும் கர்த்தருடைய கரம் இந்த தாவீதோடு இருந்ததுனால வந்த அழிவுக்கு விலக்கி ஆண்டவர் காப்பாற்றினார். ஒன்றும் இல்லை, தாவீது கொன்றது, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று சொல்லி சவுலை மட்டுப்படுத்தி தாவீதை உயர வைத்தார்கள். அது பிடிக்கல சவுலுக்கு. அதனால் இந்த தாவீதை சவுல் காயமாக விரோதமாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பார்த்தார். பார்த்ததுனால ரெண்டு பேருக்கு விரோதம் உண்டானது. என்னை தாழ்த்தி உன்னை உயர்த்துறாங்களே, என்னை தாழ்த்தி உன்னை தூக்கி மேலே உட்கார வச்சிட்டாங்களே, என்னை சபித்து உன்னை புகழ்ந்து பாடுறாங்களே என்று சொல்லி இந்த வேதனையில் இந்த வருத்தத்தில் தன்னுடைய சொந்த மருமகனை கொல்லும்படி ஆட்களை ஏவி விட்டு அவ்வளோ வேதனைப்படுத்துகிறார், அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறார் சவுல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக நடனமாடி தேவனை புகழ்ந்து பாடின இந்த தாவீதுக்கு விரோதமாய் தன்னுடைய மனைவி மீகா தூஷணமான வார்த்தையை பேசுகிறார். பிற்பாடு வேதத்தில் நாம் பார்க்கிறோம், அவள் மரணம் அடையும் நாள் மட்டும் பிள்ளை இல்லாதிருந்தது, தேவன் அவளுடைய கற்பத்தை அடைத்தார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த தாவீதுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பினார்கள், விரோதிகள் எழும்பினார்கள், பகைஞர்கள் எழும்பினார்கள், சொந்தங்கள் எழும்பினது, மாமனார் எழும்பினார், பிரைஸ் லார்ட், சொந்த மனைவி எழும்பினார். ஆனாலும் இவைகள் மத்தியில இந்த தாவீது தேவனை முழுமையாய் சார்ந்து கொண்டதுனால அவருடைய செட்டைகளின் நிழல் எனக்கு போதும் என்று நினைத்ததுனால தேவன் அவருக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்தார். Praise Lord. எந்த எதிரிகளோ, எந்த பகைஞர்களோ, எந்த சத்துருவோ, எந்த சாத்தானோ இந்த தாவீதை ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, தேவனுடைய செட்டையின் நிழல் எனக்கு போதும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில் ஓடி வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அவருடைய வார்த்தையை தருகிறார். இந்த செட்டைகளின் நிழல்ல வந்து என்னுடைய வார்த்தை கேட்கிற உங்களுக்கு ஒரு சிறந்த நிறைவான ஒரு பாதுகாப்பு உண்டாகும் என்று சொல்லுகிற அவருடைய வார்த்தையின்படி உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்துக்கும், உங்கள் தொழிலுக்கும், உங்களுடைய வியாபாரத்துக்கும், உங்களுடைய வேலைக்கும், உங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்கும் எல்லாவற்றுக்கும் ஒரு நிறைவான ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பை தேவன் தருவார். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாய் பிரைஸ் லார்ட் ஆசீர்வதித்து ஒரு சிறந்த பாதுகாப்பை தேவன் உங்களுக்கு தருவார். Praise Lord. இந்த பாதுகாப்பு உங்களுக்கு வேறு எங்கே கிடைக்காது. அவருடைய செட்டைகளின் நிழல் தான் ஒரு சிறந்த பாதுகாப்பு. ஆகையால் இந்த பாதுகாப்பு உங்களுக்கு நிறைவாய் வேண்டும் என்று சொன்னால் அவர் செட்டைகளின் கீழே வந்து தேவனுடைய வசனத்தை கேட்டு, தேவனுடைய வசனத்தை தியானம் செய்து ஜெபித்து ஆண்டவருக்கு பிரியமாக வாழுங்கள்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தொழிலையும் உங்கள் வியாபாரத்தையும் உங்கள் ஊழியத்தையும் நிறைவாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இப்பொழுது உங்களுக்காக நான் ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். Praise Lord. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அருமையான கர்த்தாவே, இந்த நேரத்திலும் கூட செட்டைகளின்_நிழல் இந்த ஆண்டவரே நிகழ்ச்சியின் வாயிலாய் உம்முடைய வார்த்தை கேட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, செட்டைகள் நிழலில் வருகிறவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறீரே ஆண்டவரே, அந்த பாதுகாப்புக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, பிசாசினுடைய போராட்டத்தினால, செய்வின மந்திரத்தினுடைய போராட்டத்தினால, குடும்பத்தில் சமாதானமாக இருக்க முடியலையே என்ற போராட்டத்தினால அங்கேயும் இங்கேமா அலைஞ்சி திரிஞ்சு, இங்கே போனால் பாதுகாப்பு கிடைக்குமா, அங்கே போனால் பாதுகாப்பு கிடைக்குமா, இவங்க வீட்டில் போனால் பாதுகாப்பு கிடைக்குமா, அவங்க வீட்டில் போனால் பாதுகாப்பு கிடைக்குமா என்று சொல்லி அங்கலாய்த்து யோசனை பண்ணி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை கொடுத்திருக்கிறீர். என் சமூகம்தான் உங்களுக்கு ஒரு நிறைவான பாதுகாப்பு கிடைக்கும், உண்டாகும் என்று. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் வந்து உம்முடைய வார்த்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு நிறைவான ஒரு பாதுகாப்பை உம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவாய் தந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க கர்த்தர் கிருபை தாரும், நீர் வழி நடத்தும், ஆசீர்வதியும் கர்த்தாவே. இந்த ஜெபம் டிவி ஆண்டவர் நிகழ்ச்சியும் நீர் முற்றிலுமாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உங்கள் நாம் ஒன்று மகிமைப்படுவதாக. இதை பார்க்கிற பிள்ளைகள், குடும்பங்கள் ஆண்டவரே ஆசீர்வாதம் பெற தேவன் கிருபைத்தார். ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க தேவன் கிருபைத்தார். உதவி செய்யும் ஆண்டவரே. உங்கள் நாமம் மகிமைப்படுத்த ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறந்த நல்ல ஆண்டவரே பாதுகாப்பை தந்து இந்த வருஷத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஒரு சிறந்த பாதுகாப்புக்குள்ளே வாழ கர்த்தர் கிருபை தாரும். எதை குறிச்சும் பயம் இல்லாமல் ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமே ஆமே. God bless you. ஆண்டவர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பார். ஒரு சிறந்த பாதுகாப்பு உங்களுக்கு உண்டாகணுமா? அவருடைய செட்டைகள் நிழலில் வாங்க, உங்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பு உண்டாகும். God bless you. God bless you.